ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. எல்லோரும் உங்கள் வேலையை தொடங்கியிருப்பீங்க. நானும் என்னோடய வேலையை தொடங்கியிருக்கேன். ஆனால் வந்து பூஜை பண்ண முடியாது, அது ஒரு காரணத்தினால பண்ண முடியாது. இருந்தாலும் டெய்லி ரொட்டீன் பண்ணோம் இல்லையா? பாருங்கள், பிதுக்கம்பருப்பு பிதிக்கியாச்சு. பாதி பிரி பிதுக்கிட்டு குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மீதி அது அப்படியே இருக்கட்டும், சண்டே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். இப்போ தம்பி காலேஜுக்கு போகிறதுனால அவசரமாக தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சம் பிதுக்கிட்டு குழம்புக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து நான் இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நிதானமாக உட்காந்து பிதுக்கிக்கலாம், அதுக்கு ஒன்றும் அவசரம் இல்லை. நீங்கள்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து லஞ்சு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன், டிஃபன் எதுவும் பண்ணலை. சாதம் வச்சுட்டேன், நேற்று வச்ச ரசமே இருக்குது, தயிர் இருக்குது, பிதுக்கம்பருப்பு குழம்பு வச்சுட்டா முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் சும்மா தான் இருக்கணும். ஒரு ஒரு முக்கியமான விஷயம் நடந்ததுனால எங்களால் விளக்கு வைக்க முடியாது இன்றைக்கி. பார்க்கலாம் என்ன பண்ணுறதுன்னு. வாங்க சமையல் பார்க்கலாம். பாருங்கள், பிதுக்கம்பருப்பு குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதும், ஆஃப் பண்ணிவிடுவேன். இந்த பக்கம் சாதம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ரசமே இருக்குது, அதுவே போதும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து பாருங்கள், தயிரும் இருக்குது, வீட்டிலே ஊற்றி வச்ச தயிர் இது. இது இன்றைக்கெல்லாம் சரியாக போயிடும். அதனால் வேறு எதுவும் வேறு ஏதாவது ஸ்பெஷலாக வேணும்னா, நாங்கள் வந்து இப்போ நான்வெஜ் எதுவும் சாப்பிட்றதில்ல. நாங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிவிட்டேன். அதனால் இப்போது ரெண்டு மாதமாக நான் எதுவும் நான்வெஜ் சாப்பிட்றதில்ல. அதுக்கு முன்னாடியே ரெண்டு மாதம் நம்ம முருகருக்காகவும் சிவனுக்காகவும் கார்த்திகத்துலேருந்தே நாங்கள் கார்த்திகை மாதத்துலேருந்தே சாப்பிட்றதில்ல, சரியாக சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால் நாங்கள் சாப்பிட்றதில்ல. அதே கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இந்த நான்வெஜ் சாப்பிடும்போது இருக்கிற ஒரு உடம்புக்கும் சாப்பிடாதப்போ இருக்கிற உடம்புக்கும் ஒரு வித்தியாசம் தெரியுது நம்மளுக்கு. என்னென்னா கொஞ்சம் அது நான் தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க, அது உங்களோட விருப்பம். நான் என்னோடய ஒப்பீனியனை மட்டும்தான் சொல்கிறேன். அதுக்காக நான்வெஜ் சாப்பிட்டா இப்படி இருப்பான் அப்படியெல்லாம் இல்லை. நாங்களும் சாப்பிட்டுட்டு இருந்தவங்க தான். இப்போ தான் ஒரு அஞ்சு மாதமாக கார்த்திகை மார்கழி அதெல்லாம் வர வர கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணதுனால அது மேலே எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. அதனால் நான் சுத்தமாகவே நான் நிறுத்திட்டேன். நான் சாப்பிடாம இருக்கிறவங்க ச அதான் நல்லது அப்படின்னாலாம் நான் சொல்ல மாட்டேன். என்னோடய ஒப்பீனியனை மட்டும்தான் நான் சொல்கிறேன், சரியா? நீங்கள் சாப்பிட்றவங்க நீங்கள் சாப்பிடுங்க, அது உங்களோட விருப்பம். அது மாதிரி இப்போது நான்வெஜ்ஜெல்லாம் எதுவும் சாப்பிடாததுனால மத்தியானம் நைட்டுக்கு ஏதாவது தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கலாம். காலிஃப்ளவர் இருக்குது, அது ஏதாவது போட்டுக்கலாம். அது மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி சைட் டிஷ் வச்சுக்கலாம். இப்போதைக்கு இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச்சு. பிதுக்கம்பருப்பு குழம்பு, சாதம், ரசம், தயிர் இருக்குது. இப்போ தம்பி சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவான். லன்ச்சு வேண்டான்னுட்டான். அவனுக்கு கிளம்பும் போது ஒரு ஆப்பிள் மட்டும் கட் பண்ணி பாக்ஸில் போட்டு கொடுத்துட்டு அவன் ஸ்நாக்ஸ் அங்கே மத்தியானம் சாப்பிட்டுக்குவான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஃப்ரைடே வந்து எனக்கு இன்றைக்கி ஃப்ரைடே வந்து இன்றைக்கி எனக்கு ரொம்ப டல்லாக தான் போக போகுது. ஏன்னா எப்பயுமே நம்ம ரொட்டீனாக வந்து நம்ம செய்கிற வேலை வந்து எல்லாம் தொடச்சி முடித்து குளித்து விளக்கு வைக்கிறது தான் நம்மளுக்கு முக்கியமான வேலை ஃப்ரைடேயில். அதுவே செய்ய முடியாதுன்னும் போது கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, தவிர்க்க முடியாது இல்லையா? ஒரு சில விஷயங்களெல்லாம் வந்து தவிர்க்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறது, நீங்கள்லாம் நல்ல மாதிரியாக பூஜை பண்ணுங்கள். ஃப்ரைடேவை நல்லா பக்தியோடு இந்த ஃப்ரைடேவை கொண்டு போங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.